அனைவருக்கும் வணக்கம். Welcome to Sakthi Academy தமிழ் கற்றல் மையம். இந்த வகுப்பில் நாம் தமிழ் வார்த்தைகள் எழுத்து கூட்டி படித்தல் பயிற்சியில் உயிரெழுத்து, மெய்யெழுத்து மற்றும் இ வரிசை வரை உள்ள எழுத்துக்களை மட்டும் கொண்ட சொற்களை கற்றுக்க போகிறோம். இன்னும் மூணு லெசன் தான் இருக்குது. பதினெட்டு, பத்தொம்போது, இருபது மூணு லெசன் முடிச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் இ வரிசை எழுத்துக்களை நம்ம பார்க்க ஆரம்பிச்சிடலாம். அதனால் இந்த மூணு லெசனை கொஞ்சம் குயிக்காக முடிச்சிடலாம். ஓகே, நான் ரெண்டு தடவை சொல்கிறேன், கேளுங்க. நீங்கள் அதே மாதிரி ரெண்டு தடவை எழுத்து கூட்டி படிங்க. முக்கியமாக இ வரிசை எழுத்துக்களை கவனித்து படிக்கணும். ஆரம்பிக்கலாம். த இ இர் தயிர். த இ இர் தயிர். சொல்லுங்க. தயிர் அப்படின்னா கர்டு. பாலை காய வச்சு அதுக்கப்புறமா அது புறமோர் ஊத்துறதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் தயாரிக்கக்கூடியது இது தயிர். இரண்டு, ம இ இல் மயில். ம இ இல் மயில். சொல்லுங்க. மயில் அப்படின்னா பீகாக். மயிலுக்கு இங்கிலீஷ்ல பீகாக் அப்படின்னு சொல்லுவோம். மூன்று, சி ரி சிரி. சி ரி சிரி. சொல்லுங்க. சிரி அப்படின்னா லாஃப், ஸ்மைல் பண்றது. சில சமயத்தில் அப்படியே மௌனமாக சிரிப்பாங்க, அதுக்கு ஒரு பேர் இருக்கு. சிரி அப்படின்னா லாஃப், நல்லா வாய் விட்டு சிரிக்கிறது அப்படின்னு அர்த்தம். நான்கு, ஆ சி ரி ய இர் ஆசிரியர். ஆ சி ரி ய இர் ஆசிரியர். சொல்லுங்க. ஆசிரியர் அப்படின்னா டீச்சர். ஏதோ ஒரு விஷயங்களை கற்றுக் கொடுப்பாங்க இல்லையா, அவங்க நாம ஆசிரியர்னு சொல்லுவோம். சில சமயத்துல குரு அப்படின்னு சொல்லுவோம். குரு அப்படின்னாலும் ஒரு விஷயத்த மாணவர்களுக்கு கற்றுக் கொடுக்குறவங்க அப்படின்னு அர்த்தம். முதியோர் கல்வின்றதுல நிறைய பேர் என்கிட்ட சொல்றது என்னன்னா, சின்ன வயசுலேயே டீச்சர் எவ்வளோ சொன்னாங்க சார், நான் அப்பவே படிச்சிருந்தேன்னா கொஞ்சம் நல்லா பெரிய ஆளாக வளர்ந்துருப்பேன், எழுத படிக்க தெரியாததால என்னால் எதுவுமே செய்ய முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குன்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ அந்த ஆரம்ப காலகட்டத்தில், அதாவது எல்கேஜி யூகேஜி ஒன்றாவது ரெண்டாவதுலேருந்து ஒரு அஞ்சாவதுக்குள்ளே எந்தெந்த மாணவர்கள்லாம் ஓரளவுக்கு எழுத்துக்களை நல்லா கற்றுக்கிட்டு அதில் ஆர்வம் வருதோ அவங்க அடுத்தடுத்து வேகமாக வளர்றதையும் பார்க்க முடியுது. ஓகே. ஐந்து, அ ரி சி அரிசி. அ ரி சி அரிசி. சொல்லுங்க.
அரிசி அப்படின்னா வேக வைக்கிறதுக்கு முன்னாடி இருக்கிற ரைஸ். இதையே வந்து நம்ம வேக வச்சிட்டோம்னா என்ன சொல்லுவோம்னா சாதம்னு சொல்லுவோம். அதை இங்கிலீஷில் பாயில்டு ரைஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அரிசினா ரைஸ். ஆறு, தி ரி திரி. தி ரி திரி சொல்லுங்க. திரி அப்படின்னா த்ரெட் அப்படின்ற அந்த பொருள் வரும். இதில் ஸ்பெசிஃபிக்காக திரி அப்படின்றது என்னன்னா விளக்கேற்றுறதுக்கு நாம் ஒரு சின்ன பவுல் மாதிரி இருக்கும், அது அகல் விளக்குன்னு சொல்லுவாங்க. அதில் எண்ணெய் ஊற்றிட்டு திரியை வச்சு ஏற்றுவோம் இல்லைங்களா, அதுக்கு பேர் தான் திரி. ஏழு, க இ த ரி இ கா இ கத்தரிக்காய். க இ த ரி இ கா இ கத்தரிக்காய் சொல்லுங்க. கத்தரிக்காய் அப்படின்னா பிரிஞ்சால் இல்லைன்னா எக் பிளான்ட் அப்படின்னு சொல்லுவோம். நாம் இதை வந்து பேச்சு வழக்கில் எப்படி சொல்லுவோம்னா கத்திரிக்காய்ன்னு சொல்லுவோம். கத்திரிக்காய், தீ அப்படின்ற அந்த உச்சரிப்பு வரும். ஆனால் எழுதும்போது கத்தரிக்காய் இப்படி தான் நாம் எழுதுவோம். எட்டு, ந ரி நரி. ந ரி நரி சொல்லுங்க. நரி அப்படின்னா ஃபாக்ஸ். ஒன்பது, ஏ ரி ஏரி. ஏ ரி ஏரி சொல்லுங்க. ஏரி அப்படின்னா லேக். ஒரு சின்ன அளவுல இருந்தா குளம் அப்படின்னு சொல்லுவோம். அதை விட சின்னதா இருந்தா குட்டைன்னு சொல்லுவோம். அப்போ கொஞ்சம் பெரிய அளவுல இருக்குது, பரப்பளவுல தண்ணி தேங்கி இருக்கு அப்படின்னா அதுக்கு பேரு ஏரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, இப்போ உங்களுக்கு Reading டெஸ்ட்டு. நீங்கள் எனக்கு ரெண்டு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பணும். எழுத்து கூட்டி படித்து ஒன்று, வார்த்தைகளாக படித்து ஒன்று. ஓகே, எழுத்து கூட்டி எப்படி படிக்கணும்னா நான் சொல்கிறத கேட்டுட்டு அதே மாதிரி நீங்கள் எனக்கு எழுத்து கூட்டி படித்து வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி அனுப்புங்க. த இ இர் தயிர். ம இ இல் மயில். சி ரி சிரி. ஆ சி ரி ய இர் ஆசிரியர். அ ரி சி அரிசி. தி ரி திரி. க இ த ரி இ கா இ கத்தரிக்காய். ந ரி நரி. ஏ ரி ஏரி. செகண்ட் வாய்ஸ் மெசேஜ் வார்த்தைகளாக படிக்கணும். தயிர், மயில், சிரி, ஆசிரியர், அரிசி, திரி, கத்தரிக்காய், நரி, ஏரி. இந்த ஒன்பது வார்த்தைகளையும் எழுதியும் வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணியும் குரூப்பில் ஷேர் பண்ணிட்டு வாங்க. அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம். நன்றி.